உலகளவில் தங்கத்தின் மீதான நுகர்வு, போர் பதற்றம், தேசிய அளவில் மத்திய மாநில அரசின் இறக்குமதி வரிகள் போன்றவை காரணமாக தங்கத்தின் விலை உச்சத்தில் இருந்து வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் தங்கத்தின் விலை எப்படி இருந்தாலும் மக்கள் அதனை வாங்கி குவித்து வருகின்றனர். கடந்த சில வாரம் வரையில் ரூபாய் 55,000 வரை இருந்த தங்கம் விலை தற்பொழுது 60,000-ஐ கடந்து சென்றுவிட்டது. கடந்த வாரத்தில் ரூபாய் 62,000-ஐ கடந்து பலருக்கும் அதிர்ச்சி கொடுத்த தங்கம் இந்த வாரத்தின் முதல் நாளான இன்று லேசான சரிவை சந்தித்துள்ளது. இன்று சென்னையில் விற்பனை செய்யப்படும் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 680 குறைந்து ஒரு சவரன் தங்கத்தின் விலை ரூபாய் 61,640-க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலையில் ரூபாய் 85 குறைந்து இன்று ஒரு கிராம் தங்கம் விலை ரூபாய் 7,705-க்கு விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம